இனிய காலை வணக்கங்க. இந்த தம்பி பேர் தினேஷ்குமார். அப்பா பேர் அப்பாவு, அம்மா பேர் தனலக்ஷ்மி. பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பிறந்திருக்காங்க. செவ்வாய்க்கிழமை மாசி இருபத்தி ஏழாம் தேதி பிறந்திருக்காங்க. கோயம்புத்தூர், உத்திராட்டாதி நட்சத்திரம், மீனராசி, கடக லக்னம். ஜாதக அமைப்பு பாருங்கள். லக்னம் சுத்தமாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சுத்த ஜாதகம். பயோடேட்டா பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து சந்தனூர் அம்மன் குலதெய்வம், தங்கை ஒன்று சுபம். இவர் ஐடிஐ பிட்டரில் இருக்கிறாரு. சாம்பிள் மேனேஜராக இருக்கிறாரு. திருப்பூர், சென்னை அலுவலகம். இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் சம்பளங்க. சுத்த ஜாதகம். ப்ராப்பர்ட்டி வந்து காலி இடம் இருக்குது நல்லாம்பட்டியில். அப்பா வந்து பார்த்திங்கன்னா பாரத் கேஸ் பெருந்துறையில் இருக்கிறாரு, வேலை செய்கிறாரு. அம்மா இல்லத்தரசி. தம்பி பாருங்க இப்படி தான் இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு நாலாவது மாதத்துலேருந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை. ஃபேமிலி ஃபோட்டோ பாருங்கள். அம்மா, பையன். சரிங்க, நார்மல் கால்கிட்ட கூப்பிட்டு பேசலாம். இவங்க தாரமங்கலம் சுயம்வரத்துக்கு வரேன்ட்டு இருக்காங்க. தினேஷ்குமார் நார்மல் காலில் கூப்பிட்டு பேசலாங்க.
இவங்ககிட்ட பேசிட்டு நம்ம வந்து இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களை நேராக சந்திக்கணும்னா நீங்கள் வந்து தாரமங்கலம் சுயம்வரத்துக்கு சந்திங்க. ஹலோ, வாழ்க வளமுடன். ஹலோ ஹலோ, சாரி சாரி, நீங்கள் வண்டியில் போயிட்டுருக்கீங்களா?
ஹலோ
ஹலோ, ஆ பிரதர், வண்டியில் போயிட்டுருக்கீங்களா?
ஹலோ சொல்லுங்க. யார் பேசுறீங்க?
நான் இங்கே திருப்பூர் தேவிமணி பேசுகிறேங்க, தினேஷ்குமார்.
ஆ சொல்லுங்க.
இப்போ லைவில் போயிட்டுருக்குங்க. சரி, நீங்கள் பெருந்துறையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. நீங்கள் தாரமங்கலம் சுயம்வரத்துக்கு வரீங்களா?
என்ன?
தாரமங்கலம் சுயம்வரத்துக்கு வரீங்களா? கண்ணு கண்ணு இப்போ தாரமங்கலம் சுயம்வரத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா குரூப்பில்?
தாரமங்கலம்? நானுங்களா?
ஆமாம். சரி, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து சொல்லுங்கள்.
ஆயிரத்தி
உங்களோட டேட் ஆஃப் பர்த்து சொல்லுங்கள். வேறு சொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழா?
அக்கா அக்கா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு எதுக்கு நான் சைபர் கொடுக்க போறேன்?
சரி, ஓகே. வேறு தினேஷ், ஓகே, சாரிங்க.
ஆ சரிங்க.
சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இருங்க, அந்த தினேஷ்குமார், நந்தினி அருளரசன், இவங்களாம் வரல. வரங்கிறவங்க வந்து நவீன்குமார், தினேஷ்குமார். இருங்க, இவங்களோட இவங்க தான் வரேன்ட்டு இருக்காங்க. நம்பர் தனியாக எழுதி வச்சு பேசுவோம்.
ஹலோ, வணக்கங்க.
ஹலோ, வணக்கம், சொல்லுங்க மேம்.
ஆ, இப்போ நீங்கள் தாரமங்கலம் சுயம்வரம் வரேன்ட்டு இருக்கீங்க. உங்களோட ப்ரொஃபைல் வந்து இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்கேன்.
ஆ,
சரிங்க. இப்போ உங்களோட எதிர்பார்ப்பு என்ன ஏது அப்படின்னு சொல்லுங்களேன்.
நம்ம எதிர்பார்ப்பா ஒரு நாடார் பொண்ணு மட்டும் வேணும்.
சரிங்க. இப்போ உங்களோட குலதெய்வம் உங்கள் சொல்லுங்கள்.
குலதெய்வம் சந்தனூர் ஐயன் கோயில் ஒன்று மேடம், குன்னத்தூர்.
ஆ, இது எங்கே இருக்குங்க?
குன்னத்தூர்.
குன்னத்தூர். சரிங்க. இது வந்து மருதுகுல நாடார் நீங்கள், கரெக்டுங்களா?
ஆ, கரெக்டுங்க மேடம்.
நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதம்.
ம், கரெக்டுங்க மேடம்.
ஆ சரிங்க, ஓகேங்க.
ம்.
உங்களோட எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை, நல்ல பொண்ணாக இருந்தால் சரி.
ம், ஆமாங்க.
விதை அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இல்லாத மறுமணம் கூட சம்மதம்னு சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ஆமாங்க மேடம்.
ஓகேங்க, ஓகேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையட்டும். நீங்கள் வந்து அப்போ எனக்கு தாரமங்கலம் வரீங்களா?
ம். மேடம், நான் சண்டே தானே, சண்டே ப்ரோக்ராம் பார்த்து சொல்லியிருக்கோம். அதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஆ வாங்க.
சண்டே தான் தெரியும்.
ஒன் டைம் வந்து நீங்கள் எனக்கு க சந்திச்சுட்டு உங்களோட ஜாதக ஃபோட்டோ பயோடேட்டாலாம் கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு சுயம்வரத்துக்கும் உங்களோட ஜாதகம் ஃபோட்டோ நான் எடுத்துகிட்டு போவேன். அதுக்கு தாங்க.
சரிங்க மேடம்.
ஆ சரிங்களா? சரி, எப்படியாவது ஒன்று பெருந்துறையில் நடக்கும்போதோ இல்லை நீங்கள் இங்கே திருச்செங்கோடோ இல்லை தாரமங்கலம் உங்களுக்கு தூரமாக இருந்தாலும் ஓகே, வேண்டாம் விட்டுருங்க. ஏதோ ஒரு பக்கம் நீங்கள் என்னை சந்திச்சதுலேருந்து அடுத்தது உங்கள் சுயம்வரம் வந்து அங்கே வரவங்க கிட்ட, ஏன்னா குரூப்பில் போடுறதுங்கிறத விட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உண்மையான பெற்ற பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம காமிக்கிறது தாங்க அதுக்கு வேல்யூ அதிகம்.
சரிங்க மேடம், நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
நான் ஓகேங்க, நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
ம், ஓகே.
ம் சரிங்க, ஓகேங்க.